நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம Nattukottai Nagarathar டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீருன்னு நம்ம திருஞான சம்பந்தர் திருநீற்று பதிக்கத்துல பாடியிருக்காங்க. நாம அணியிற திருநீரு மந்திரமாகணும்னா அது எப்படி தயாரிக்கப்பட்டிருக்கணும்? முறைப்படி நல்ல நாட்டு பசுமாடுகளை வளர்த்து அதன் சாணத்திலிருந்து தயாரிக்கப்படுற நம்ம சிவம் திருநீரு நிச்சயமா திருஞான சம்பந்தர் சொன்ன மாதிரி மந்திர நீர் தான். சிவம் திருநீரு அணிந்து சகல சிறப்புகளையும் பெறுங்கள்.
நம்பிக்கை மற்றும் செட்டிநாடு கலாச்சாரத்தின் அடையாளம் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் மதுரையில் இருக்கின்றோம். மதுரை நகரத்தார் சங்கம். இந்த சங்கத்தினுடைய தலைவர் எஸ்.வி.சிதம்பரம் அண்ணன் அவர்கள் இப்பொழுது நம்முடன் இருக்கிறார்கள். நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்களுடன் அவர்களுக்காக ஒரு சின்ன உரையாடல். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
உங்களை அறிமுகம் தேவையில்லை, இருந்தாலும் ஒரு ஃபார்முலா அறிமுகப்படுத்திங்க.
என்னுடைய சொந்த ஊர் வந்து காளையார்மங்கலம். என்னுடைய பேர் S V Chidambaram, city diary Chidambaram என்று தான் அழைப்பார்கள் என்னையே.
ஆமாம், யூஸ்வலாக அப்படி சொன்னால் தான் தெரியும்.
ஆமாம், என்னுடைய பேர் வந்து சிட்டி டைரி சிதம்பரம் தான்.
சரி சரி சரி.
சூரக்குடி கோயிலை சேர்ந்தவன் நான். இந்த வந்து தற்போது வந்து நான் கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ஒன்றில் பாரம்பரியமிக்க மதுரை நகரத்தார் சங்கத்தின் செயலாளராக பணியாற்றினேன்.
ம் முதல்ல செயலாளராக பொறுப்பு வந்தீங்க. ம்
இப்போ பொறுப்பு வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் ஆரம்பிக்கப்பட்ட சங்கம்.
ம்
எல்லா சங்கத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, எல்லா சங்கமும் ஆரம்பிச்ச நகரவழி கட்டப்பட்டது.
சரி
இங்கு நகரவழி கட்ட பின்ன பின்னா சங்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டது.
சரி சரி,
பாரம்பரியமிக்க நம்ம சங்கத்தில் தற்போது நான் தலைவராக தேர்வாகி பணியாற்றி வருகிறேன். இப்பொழுது வந்து என் தலைவராக வந்து பதினெட்டாவது தலைவராக மதுரை நகரத்தார் சங்கத்தின் பதினெட்டாவது தலைவராக நான் பொறுப்பு வைத்து சிறப்பாக பணிபுரிந்து சக நிர்வாகிகளின் ஒத்துழைப்புடன் நல்லா பணியாற்றி வருகிறோம்.
மகிழ்ச்சிண்ணே. அண்ணா, இப்போ ஒரு ஜென்ரலான ஒரு கொஸ்டின்.
ம்
இப்போ என்னன்னு என்னென்னா, எந்த வருஷமும் எந்த இதுலையும் இல்லாத ஒரு புது விஷயமா வந்து நீங்கள் ஒரு ஒரு பகுதியாகவும் உங்களுடைய நிர்வாகிகள் அத்தனையும் வந்து எதிர்பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க.
அணியிலும்
இதை பற்றி நம்ம நகரத்தார்கிட்ட மத்தியில் ஒரு பேச்சு உண்டு. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
இல்லை, எனக்கு வந்து பெரும் மகிழ்ச்சியாக இருக்கு. நகரத்தார் என் மீது அளவுடன் நம்பிக்கை வைத்த நாள் என்னை வந்து தனிப்பட்ட முறையில் தலைவர் என்ற முறையில் நான் பரிச்சயமாயிருந்தேன்.
ஆ ஆ சரி,
அதனால் உடனாக உடனடியாக என்னை தேர்வு செய்தார்கள்.
தேர்வு செய்திருக்காங்க.
நான் நிறைய கோரிக்கைகள் வைத்தேன், நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருந்தேன்.
சரி சரி
அதனால் போன தடவை கொடுத்த வாக்குறுதியை நான் செய்த காரணத்தால் மீண்டும் இதே போல் செய்வேன் என்றும் தெப்பக்குளம் இடத்தை மீட்டது பெரிய சாதனையாக கருதுகிறோம் நாங்கள்.
சரி சரி. ம்
அதனால் எனக்கு வாக்களித்தார்கள். மேலும் எங்களுடைய புதிய முகங்களாக வந்தவர்களாம் சில கடைசி நேரம் வாய்ப்பு வந்து நான் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் பணியாற்றி வந்தனால் எனக்கு தலைவராக தேர்வாயிட்டார்கள் என்பது நான் கருதுகிறேன்.
சரி
என் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்த நகரத்தார் பெருமக்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, சக நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு
தற்போது சக நிர்வாகி அனைவரும் நல்ல ஒத்துழைப்பு, நல்ல முறையில் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறார்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி. ஆ
அதாவது அணி மாறினாலும் அங்கிட்டு தலைமை நான் வந்தாலும் அங்கிட்டு வேற மற்ற பொறுப்பாளர்கள் ஐந்து பேர் வந்தாலும் தற்போது நகரத்தார் நலன் கருதி அனைவரும் ஒற்றுமையாக பணியாற்றிக் கொள்கிறோம்.
ம் ஆ ம் மிக சிறப்புன்னா இதுதான் நம்ம நகரத்தோடைய சிறப்பு.
நம்ம நகரத்து நகரத்தார் நலனை மட்டுமே சிந்திக்கிறோம்.
ரைட்ண்ணே. இப்போ வந்து உங்களுடைய திட்டங்கள் என்னங்கிறத பற்றி சொல்லுங்கண்ணே.
அதாவது என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் தேர்வானேன்.
சரி.
நான் முதலாக போன முறை நான் வாக்குறுதி கொடுத்தது என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், மாணவர்களுக்கு நீட் சம்பந்தமாக ஒரு வகுப்பு எடுக்க வேண்டும்.
ம் ம் ம்
கொரோனா காலம் என்பதால் எடுக்க எடுக்க முடியலை. இப்பொழுது எடுக்கலாம் என்ற ஒரு முயற்சி உண்டு.
சரி.
நீட் சம்பந்தமாக நம் மாணவர்கள் நிறைய பேர் மருத்துவ படிப்புக்கு செல்ல என்று விரும்புகிறேன்.
ம் சரி.
தற்போது வெளிநாட்டில் நிறைய பேர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
அவர்கள் மூலமாக நம் நகரத்தார் மக்கள் மாணவ மாணவிகளை அங்கு வேலைக்கு அனுப்புவது எப்படி என்றும் அது சம்பந்தமாக விரைவில் ஒரு ஆலோசனை கொண்டு நாங்கள் நிர்வாகிகள் கலந்து செய்ய இருக்கிறோம்.
ம் சரி சரி.
அது ஒன்று. இன்னும் மூணாவது அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன தனிப்பட்டது என்னன்னா, காசிக்கு ஃப்ரீயாக கூட்டு போகணும்னு சொல்லியிருந்தேன் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இந்த மதுரை நகரத்தார் சங்கத்தை சேர்ந்த மெம்பர்களை.
சரி. ம்
அது ஒன்று என்னுடைய திட்டமாக இருக்குது. மூணாவது, வெளிநாட்டில் வேலைவாய்ப்போடு சேர்த்து சில பேர் தொழில் பண்ணுறாங்க இங்கே, அந்த பொருளை எப்படி விற்கிறதுன்னு தெரியல.
ம் ம்
வெளிநாட்டில் மூலமாக அந்த பொருளை விற்கிறதுக்கு என்ன செய்யலாம், அது சம்மந்தமாகவும் இந்த தொழில் சம்மந்தமாக அதோடைய ஜாயிண்ட்.
சரி.
அப்போ உதாரணத்துக்கு வந்து பேப்பர் தொழில் கொடியேட்டி பிறகுறாங்க நகரத்தார்கள். அவங்களாம் அமைதியாக வந்துட்டு அமைதியாக போகிறாங்க.
ம் ம்
அவங்கள உள்ளே கொண்டு வரணும் சங்கத்துக்கு.
சரி
நகரத்தார்கள் நம்மளுடைய ஒற்றுமையை பலப்படுத்துறது என்னுடைய நோக்கமாக இருக்குது.
சரி சரிண்ணே. இப்போ காசிக்குன்னு சொல்கிறீங்களே, அது வந்து அதோட அதாவது வந்து கொஞ்சம் ஏதுவாக இருக்கவங்களையாவது எல்லாரையுமா என்ன மாதிரி அது?
இந்த நகரத்தார்கள் ஏழ்மைன்னு சொல்றது இல்லை, விருப்பப்பட்ட நகரத்தார்களை இலவசமாக
ஆமாம், விருப்பப்பட்ட இலவசமாக விருப்பப்பட்ட நகரத்தார்களை. ம்
விருப்பப்பட்ட நகரத்தார்களை இலவசமாக அழைத்து செல்லலாம் என்று ஒரு திட்டம் இருக்கிறது மனதில்.
சரி. ம் திட்டம். சரிண்ணா.
இரண்டாவதாக மதுரை நகரத்தார் சிறகுகள் இங்கே மதுரையில் தான் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
சிறகுகள் இதே போல் ஹெரிடேஜ் இங்கே தான் ஆரம்பிக்கப்பட்டது. போன முறை நான் செயலாக இருந்தபோது சிறகுகள் ஆரம்பித்தோம். இப்போ நான் தலைவரான முறை ஹெரிடேஜ் ஆரம்பித்தோம். அடுத்து வந்து என்ன செய்யலாம், இதனால சும்மா வந்துட்டு போனோம் கலந்துக்கிட்டோம் ஆன்மீக சம்பந்தமாகவும் இல்லாமல் தொழில் சம்பந்தமாக நம்ம தொழிலில் தான் முன்னேறணும், அது ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது திருமணம் சம்பந்தமாக அடுத்து என்ன செய்யலாம்னு என்னுடைய மனசில் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கலாம்.
ம் சரி
பதிவுகள் இலவசமாகவே பதிவுகள் பண்ணி வைப்போம், அவங்களாம் வந்து வந்து பார்க்கட்டும், இங்கே அதை ஒரு முயற்சி இருக்கலாம்னு என்னுடைய மனசில் பட்டுக்கிட்டு இருக்கு ரொம்ப நாளாக திட்டம்.
சரி சரி சரிண்ணா சரிண்ணா.
அதோட இப்போ நாங்கள் வந்து முதல் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தோம்.
ம்
என்னுடைய பேரில் ஆயிரம் ரூபாங்கிறத ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தோம் செயலாக இருக்கும்போது உதவி திருமண உதவித்தொகை.
என்ன உத உதவித்தொகையை திருமண உதவி.
இப்போ நாலாயிரம் ரூபா ஆக்கி கொடுத்தோம்.
சரி. ம்
இப்போ சக நிர்வாக ஒத்துழைப்பில் இப்போ ஆறாயிரம் ரூபா கொடுக்குறோம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
நாலாயிரம் ரூபா விடுதியிலிருந்தும் நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா சேர்த்தும் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் நிர்வாகிகள் ரெண்டாயிரம் ரூபா போட்டு.
ம் ரொம்ப மகிழ்ச்சி. ம் மகிழ்ச்சி.
அதனால் நகரத்தால் முடிந்தளவு உதவி பண்ணுற காத்திருக்கோம்.
சரி.
அதே மாதிரி சிவமடம் எங்கள்கிட்ட பெரிய பராமரிப்பாக இருக்குது.
ம் ம்
சிவமடத்தில் சில உள்ளூர் பிரச்சனை இருந்தாலும் இப்போ தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வருது.
ம். சரி
இப்போ கூட வந்து எந்த சிவமடத்தில் இல்லாத வசதியாக ஹீட்ரு வசதி செஞ்சு கொடுத்தோம்.
சரி
அடுத்து வந்து அடுத்த கட்டமாக சிவமடத்தை என்னென்ன செய்யலாம்னு நிறைய திட்டங்கள் வச்சிருக்கேன், செயல்பட காத்திருக்கோம்.
சரி
இதுதான் ச என்னுடைய அடுத்த கட்ட ஒவ்வொரு நிகழ்வாக போகுது. இதில் நகரத்தாருக்கு நான் நிறைய செய்ய ஆசைப்படுறேன். எல்லா நகரத்தாரோட ஒத்துழைப்பு நிறைய கொடுக்குறாங்க. எல்லா நகரத்தாரும் மதுரை வாழ் நகரத்தார் அனைவருமே உனக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக. ம் ம் சரி.
இந்த ஒத்துழைப்போட இன்னும் சிறந்து முதல் எதுவுமே இல்லை. இப்போ நாற்பது லட்ச ரூபா டெபாசிட்ல இருந்தோம்.
ம்
இப்போ நாற்பது லட்ச ரூபா டெபாசிட் அதிகப்படுத்த முயற்சி பண்ணுறோம்.
சரி.
மேலும் மேலும் நம்ம நகரத்தார்கள் பாடுபட காத்திருக்கோம்.
ஆனால் இப்போ இதோடைய நம்ம நகரத்தார் சங்கத்துக்கு உண்டான இந்த இன்கம் சோர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் ஏதாவது செய்கிறீங்களா?
ஆமாம், இப்போ வந்து ஒரு ஒன் இயராக வந்து எங்களுடைய ரெண்டாவது மாடி வாடகைக்கு விடாமல் இருந்தோம்.
சரி சரி சரி.
வாடகைக்கு போகாமல் இருந்துச்சு. இப்போ அதை வாடகைக்கு விட்டுட்டோம். வரும் ஒன்றாந்தேதியிலேருந்து ஏப்ரல் ஒன்றுலேருந்து புதுசாக வந்து அட்வான்ஸாக கொடுத்துட்டாங்க. புதுசாக ஒருத்தவங்க அங்கே வாடகைக்கு வர்றாங்க. அது இன்கமிங் சோர்ஸ் அது ஒன்று தான்.
ஸோ அது சரி
திருப்பரங்குன்ற நகரத்தார் திருமண மண்டபம் சிறந்த முறையில் போய்கிட்டு இருக்கு.
சரி.
இந்த ரெண்டு வருமானங்களை வச்சு நாங்கள் மேன்மேலும் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரைட்டு. ரொம்ப
எந்த நேரத்தில் எந்த உதவி கேட்டாலும் நகரத்தார் செய்ய தயாராக இருக்கிறேன் நான்.
எந்த அதாவது உங்களை தொடர்பு கொள்வது வந்து தயக்கம் இல்லாமல் ஆ ஆ
இன்னும் ஆமாம், என்னுடைய நம்பர் அனைவரும் தெரியும். தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு சைபர் அஞ்சு அறுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு nine eight nine four zero five six two seven three.
எந்த நேரத்துலையும் அழைக்கலாமா?
எந்த நேரத்தில் அழைக்கலாம்.
ஓகேண்ணே, மகிழ்ச்சிண்ணே. சரி
நகரத்தை நகர்வெளியில் என்னுடைய நம்பர் இருக்குது. எந்த நேரத்தையும் கூப்பிடலாம், என்ன உதவினாலும் கூப்பிடலாம்.
சரி.
அனைவருக்கும் அனைத்து நேரத்தாருக்கும் உதவி செய்ய காத்திருக்கிறோம்.
ரொம்ப
எந்த நேரத்திலாம் அழைக்கலாம் என்று.
ரொம்ப எந்த நேரத்துலையும் தொடர்பு கொள்ளலாம்னு சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு சேவை நோக்கம் தான். அதில் மாற்றம் இல்லைன்னா எங்களுடைய நாட்டுக்கோட்டை என்ன ஆ சொல்லுங்கள்.
இப்போ திரு இப்போ கூட திருக்கடையூர் நகரத்தார் திருக்கடையூர் நகரத்தார் உபயதார குழுவில் வந்து என்னை ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்காங்க.
ம் சரி சரி
மலர் குழுவில் வந்து தலைவராக போட்டிருக்காங்க. ஒருங்கிணை குழு தலைவராக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஆன்மீக பணியும் ஒரு பக்கம் பணியாற்றி இருந்தாலும் நகரத்தார் சங்கம் தான், நகரத்தார் சங்கம் பிரதானம்.
சரி.
இன்னும் நிறைய ஆசைப்படுறேன் நகரத்தார் சங்கத்துக்கு செய்ய, சமூகத்துக்கு செய்யணும்.
இந்த சமூகத்துக்கு நிறைய சேவை செய்யணும், சேவை சேவை செய்யணுங்கிற ஒரு கான்செப்ட்.
நகரத்தார் சமூகத்துக்கு நிறைய செய்யணும்.
சரி,
செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் கேட்க மாட்டாங்க, கேட்டு வரவங்க கண்டிப்பாக செய்வோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுவும் இந்த பர்டிகுலராக நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், அந்த நீட்டுக்காக ட்ரெயின் பண்ணுறது என்னென்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஃபார்வர்ட் கம்யூனிட்டியாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து ஒரு பயிற்சி முகாம் அந்த மாதிரி நீங்கள் செய்ய போகிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்னா, உங்களுடைய பணி சிறக்கவும் இந்த நேரத்தில் வந்து நம்ம நகரத்தார்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த சமூக சேவையானது மிகவும் சிறந்து விளங்கவும் எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள்.
ஆமாம், நல்லா நல்லா
நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. நாட்டா டிவிக்கு நன்றி.